தெலுங்குபாளையத்தில் உள்ள வெள்ளை முனியப்பன் கோயில் சுமார் நூறாண்டு காலத்துக்கு மேலாக இங்கே நிலை கொண்டிருக்கிறார். இந்த கோயில் வந்து மூலஸ்தானம் வந்து சுயம்புவாக வந்த லிங்கம். வெள்ளை முனியப்பனுடைய அருள் பெற்று நிறைய அதிகம் பேர் நமக்கு வந்து குழந்தை வரம், கடன் பிரச்சனை மற்றும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து வேண்டிட்டு போய் அவங்க நிறைவேற்றி இங்கே வந்து அவங்களாக வந்து நிறைவேறிக்குதுன்னு சொல்லி சில கோரிக்கைகளை வந்து சொல்லியிருக்காங்க எல்லாருமே அதிகபட்ச பேர். ஆனால் குழந்தை வரங்கிறது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக கிடைக்குது. இது வரைக்கும் அது மாதிரி தான் நடந்திருக்கு. இதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கும்பாபிஷேகம் நாங்கள் சாமி பிரதிஷ்டை வைக்கும்போது கும்பாபிஷேகம் ஒன்று பண்ணோம். இப்போ ரெண்டாவது முறையாக இருபத்தி ஐந்தாவது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ ரெண்டாவது கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். இன்று வந்து சிற மிகவும் சிறப்பாக ரொம்ப நன்றாக நல்ல நல்லபடியாக நடந்தது. இன்று கால வேள்வி பூஜை, வாஸ்து பூஜை, மறுபடி முளைப்பாரி இதெல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு காலையில் வந்து இரண்டாம் கால பூஜை நடந்து கும்பாபிஷேகத்துக்கு கும்பத்துக்கு ஒன்பதே கால் டு பத்தே காலில் கும்பாபிஷேகத்துக்கு கும்பம்
யாருன்னா நடத்த யாத்திரை நடத்துனாங்க.
பேரூர் அடிகளாருடைய தொண்டர் வந்து செய்தாங்க.
பேரூர் மருதாசல அடிகளாரோட தொன் தொண்டர்கள் வந்து செஞ்சாங்க.
தொண்டர் வந்து செய்தாங்க. ம் விநாயகர் பெருமாள், வேத விநாயகர், கன்னிமார், பாலமுருகன் மூன்று சாமிகளுக்கும் கும்பாபிஷேகம் கும்பம் வைத்து கும்பத்தில் மூன்று இடத்துல வந்து தண்ணி நீர் எடுத்துட்டு வந்தோம். அதாவது பாண்டி முனீஸ்வரர் கோயிலிருந்து ம மதுரை பாண்டி முனீஸ்வரர் கோயில், வெள்ளிங்கிரி ஆண்டவர், மதுரை மேட்டுப்பாளையம் பத்ரகாளி கோயிலிருந்து மூணு இடத்துல நீர் எடுத்துட்டு வந்து சாமிக்கு வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மூன்று நாள் நல்லா விசேஷமாக செய்வோம்.
மதுரையில மேட்டுப்பாளையம்
ஆண்டு ஒரு வருஷத்துல ஆண்டு.
வருஷத்திற்கு ஆண்டு பங்குனி மாதம் மூணாவது புதன்கிழமை மிகவும் சிறப்பாக ரொம்ப கிடாய் வெட்டி ஒரு ஐம்பது கடை வெட்டுவோம். பொது விருந்தாக போடுவோம். எல்லாரும் ஒரு மூணாயிரம் நாலாயிரம் பேர் கலந்துக்குவாங்க. இன்று மிகவும் சிறப்பாக வெள்ளை முனியப்பன் கோயில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்துச்சு. பொதுமக்கள் அதிகம் பேர் வந்து
சாமி தரிசனம்
சாமி தரிசனம் செய்துட்டு போனாங்க. கும்பாபிஷேகம் அதிக பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க.
பொதுமக்கள் ஆதரவும் கொடுப்பாங்க.
பொதுமக்கள் ஆதரவு கொடுத்தாங்க. மதியம் அன்னதானம் ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்டுருப்பாங்க. ஊர் பொதுமக்கள் ஆதரவும், நண்பர்கள், நிர்வாகிகள், இவர்கள் அனைத்தருடைய ஒத்து ஒத்துழைப்போடு, இளைஞர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு இன்று மிகவும் மிகவும் சீரோடும் சிறப்பாக கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
இளைஞர் படை.
அதாவது வைங்க ஆத்தா, யாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
சிரிச்சுட்டே வாங்க.
எல்லாம் பூசணி காசு போடுங்கப்பா. ஆ, ஒருத்தரும் போடாம அவர் ஜோக் எப்படின்னு
காலையில நல்லா
ரொம்ப சிறப்பாக எல்லாம் முடிஞ்சுச்சு, சிறப்பாக முடிஞ்சுச்சு.
அரோகரா.
கேமராமேனுக்கு ஒரு அரோகரா.
அப்படி இப்படி வந்துருங்க.
சுதா சுதாகரனுக்கு ஒரு அரோகரா.
போறது.